தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்திய மங்களம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், நீங்கள் பண மன வர கலை நிபுணருங்கிறீங்களே சார், ஏதாவது ஒன்று உருப்படியாக சொல்லிருக்கீங்களா சார் இன்னைய வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் நல்லது தான் டெய்லியும் சொல்கிறேன். கேட்குறதும் கேட்காத உங்கள் விருப்பம். நான் வந்து என் வீடியோ வந்து பெரிய அளவில் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய வியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட மாட்டேன். என்னால் 10 பேர் புண்ணியப்பட்டாங்களா ரைட்டு, அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். நான் தினமும் நல்ல விஷயங்களை தான் வேல்வாசத்தை சொல்கிறேன். வாழ்க்கையில் பணம் நம்மள்கிட்ட வரணும், மனமும் சரியாக இருக்கணும், பணமும் நம்மள்கிட்ட வரணும்னா மனம் சரியாக இருந்தால் தான் பணம் வரும். நீங்கள் மனம் சரியில்லை பணம் வந்து கொட்டுமா சார் அப்படின்னா மேலே பார்த்துக்கிட்டே இருப்பான். உன் எண்ணம் தான் வாழ்க்கை. நம்ம நல்ல எண்ணது நினச்சா நல்லது நடக்கும். அதை தான் மனம். பணம் மனம் வர கலை நிபுணர்னா மனம் சரியாக இருந்தால் தான் பணம் உங்கள்கிட்டே வருங்கிறது தான் இந்த விஷயமே ஷார்ட் ஃபார்ம். சார் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ஒருத்தரை எப்படி செய்யலாம் அப்படின்னா, இப்போ நேற்று அண்ணன் வீடியோ போட்டிருந்தாங்க. உடனே எனக்கு ஒரு நைட்லாம் நான் நேற்று தென்காசிலேருந்து சென்னை கிளம்பி வந்துட்டேன். நீ சென்னை அண்ணன் ஆஃபீஸில் தான் இருக்கேன், அண்ணனோட ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ கேட்டாங்க, சார் நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார், நீங்கள் என்ன சார் உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எப்போ நான் என்னையெல்லாம் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணலை, நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏப்பா நேற்று தான் நானும் என் அண்ணன் நின்று தென்காசியில் வீடியோ போட்டேன். அது கடைசியாக போவேல கூப்பிட்டு கலாச்சாரு, சரி ரொம்ப நாளாச்சு கலாச்சு அப்படின்னு சொல்லி கலாயினேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம். என்ன கலாச்சாரம்னா அவர் ஒரு ஹாப்பினஸ்ஸு, எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு. அப்போ என்ன கலாச்சாரு. அதுக்கப்புறம் நான் ட்ரெயின் ஏறி பிடிச்ச இங்கே வந்துட்டேன். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, நான் இங்கே ட்ரெயினில் போயிட்டுருக்கேன்ப்பா, என்னைய ஒன்றும் யாரும் செய்யலப்பா அப்படின்னு. சார் இப்போ யார் சார் பிரச்சனை? எனக்கு அது தெரியாது அதை பற்றி. ஆனால் இது மாதிரி நீங்கள் செய்யலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக செய்யக்கூடாது. ஒருத்தன் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறான், உண்மையிலேயே அந்த தொழில் பண்ணுறவன்கிட்ட அவ்வளோதான் பணம் இருக்குன்னா அந்த பணத்தை அப்படியே முழுசாக வாங்கி அவனை எங்கேயாவது கோத்து விட்டு மாட்டி விட்றான் அப்படின்னா ஒரு பெரிய மாட்டல், ஒரு பெரிய மாட்டு. சார் நீங்கள் மட்டும் ஏன் சார் இப்படி செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் இந்த சாப்பாடு இருக்குல்ல, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துறீங்களா? ஒரு வீட்டில் போய் நின்றுக்கிட்டே இருப்பேன். காத்தால சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெலாம் காத்தால அதை சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. எல்லோரும் காத்தால 7:30க்கெலாம் சாப்பிட்ருவாங்க. மீதி கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டில் சாப்பிடுவேன். மத்தியானம் கரெக்டாக 12:30க்கெலாம் சாப்பிட்ருவாங்க. 1 மணிக்கு மீதி கழுவிட்டு கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிடுவோம். ராத்திரி அதே மாதிரி 7:30 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. 8 மணிக்கெலாம் மீதி கொடுப்பாங்க. அதை வச்சு தான் சாப்பிடுவோம். உண்மை. நான் ஏன் ஏமாற்ற மாட்டேங்கிறதுக்கு சொல்கிறேன், ஏன்னா அந்த மாதிரி குடும்பத்தில் நாங்கள் பிறக்கல. அந்த மாதிரி ஒருத்தரை குடும்பத்தை ஏமாற்றி பொழைக்கணுங்கிற பொழப்பே எங்களுக்கு கிடையாது. இப்போ நானே ஒரு டயத்தில் நான் உண்மையை சொல்கிறேன், ஏன் பொழைக்கல அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், எங்கள் பாட்டி வந்து கஷ்டப்படுவாங்க பயங்கரமாக. காத்தால தூங்கி எழுந்துச்சு 5 மணிக்கெலாம் எடுத்து அந்த முத நாள் வடித்த சோத்தில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் மோரை ஊற்றிட்டு அப்போ பானை அவர் தூக்கிட்டு பானையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போய் புடச்சி கிடச்சி தவிடெல்லாம் புடச்சி குருணை தருவாங்க, கூலி தருவாங்க. அந்த கூலி 5 மணிக்கு வாங்கிட்டு அதுக்கு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போகணும் மில்லுக்கு, திருப்பி 2 கிலோமீட்டர் நடந்து வரணும். நடந்தே போகணும், நடந்தே வரணும். அப்போ சைக்கிள் கூடயும் கிடையாது. அப்போ போயிட்டு அவங்க அந்த கூலிக்கு பதிலாக அங்கே குருணை புடைச்சாங்க பார்த்தீங்களா, அந்த குருணையை தருவாங்க. அந்த குருணையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து 6 மணிக்கு மேலே அந்த குருணையை வந்து நேம்பி அந்த மூக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கல்லெல்லாம் இழுத்து தண்ணியில் ஊற வச்சு அரிச்சு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி வச்சு உசு உசுன்னு ஊதி அந்த புகை வந்து ஊடே புகையாக போகும். அடுப்பு எரியாது. மழையில் விறகு அங்கே காசு கிடையாது. எங்கேயா உடஞ்ச குச்சி ஈர குச்சியை போட்டு எதையோ ஒன்று எரிச்சு கிரிச்சு செய்யலை. ஒரு 9 மணி ஆகி போயிடும். சோத்துக்கு உட்காந்துருப்போம். அதில் எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல எங்கள் தாத்தாவுக்கு தான் வைப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கும் வைக்க மாட்டாங்க, எங்களுக்கும் வைக்க மாட்டாங்க. நானும் சின்ன பிள்ளையா இருந்தேன். என் 3 பேரும் ஒரே டயத்தில் சாப்பிடுவோம். அப்போ எங்கள் பாட்டிக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 2 கரண்டி எங்கள் தாத்தாவுக்கு. அப்போ தாத்தாவுக்கு வைக்கல, தாத்தா சொல்லுப்பா எனக்கு ஒரு கரண்டி மட்டும் வைப்பா, என் பிள்ளைக்கு போடுப்பா ஒரு கரண்டி சேர்த்து போடு, அவன் சாப்பிடுவான்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். யாரா? அவங்க பையனை. எங்கள் பாட்டி வந்து அவருக்கு எங்கள் அப்பாவுக்கு 2 கரண்டி வைக்கல. அவர் சொல்லுவார், அம்மா எனக்கு போதும், எனக்கு ஒரு கரண்டி வச்சா அரை கரண்டி மட்டும் வை, என் பிள்ளைக்கு வந்து அவன் 2 கரண்டி போடு, சின்ன பிள்ளை விளையாடுற பிள்ளை வளர்கிற பிள்ளை நல்லா சாப்பிடுவான் அப்படிம்பா. அவங்க வீட்டிலேருந்து 8 மணிக்கு மேலே அந்த தர குழம்ப வாங்கிட்டு வந்து வச்சு அந்த எங்கள் பாட்டி பொங்குனாங்க போகிற அந்த குருணை அதில் ஊற்றி தொட்டு திம்போம். இல்லைன்னா ஒரு நாள் ஒன்றுமே இருக்காது, ஏதாவது மீதி இருந்தால் தான் போச்சு. இல்லைன்னா வெறும் ஊறுகாயை தொட்டு திம்போம், இல்லைன்னா ஒன்றுமேலாம் வெறுதா திம்போம். அப்போ சாப்பாட்டோட வலி என்னன்னு தெரியும். அப்போ ஒரு மனிதனை சாப்பாட்டுக்கு உணவு எப்படி நம்ம சம்பாதிக்கிறோம், அப்போ உணவு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ அந்த வீடு அவ்வளோ பெரிய பணக்கார வீடு, நம்ம ஏமாத்துன்னு நினச்சா அந்த குடும்பத்தையே என்னால் ஏமாற்ற முடியும். எப்படி சார்? ஏன்னா அவங்களுக்கு 2 பையன் 2 பொண்ணு, 4 பேர் மொத்தம். நான் ஒரு ஆள் சேர்த்து மொத்தம் 5 பேர் அவங்க குடும்பத்தில். நான் வளர்ந்த விதம் அப்படி. என்னைய கூட்டிகிட்டு எல்லா இடத்துக்கும் போவார் அந்த என்னுடைய முதலாளி.
எல்லா இடமும் போவேன். தோப்புக்கு போவேன், காத்தால எழுந்துச்சா ஒரு மில்லுக்கு போவேன், இன்னொரு மில்லுக்கு போவேன், கூட்டிகிட்டு போவார். தோப்புக்கு கூட்டிட்டு போவார், வயலுக்கு கூப்பிட்டு போவார், இன்னொரு வயலுக்கு கூப்பிட்டு போவார், எல்லா இடங்களுக்கும் கடை வீதி கூப்பிட்டு போவார், சென்னைக்கு திருச்சி கூப்பிட்டு போவார். அப்போ அவங்க வீட்டில் கார் இருந்துச்சு, டூ வீலர் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, சைக்கிள் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. காத்தலாங்காட்டி என்னுடைய வேலை 2 மில்லுக்கு போவேன், அவரோட வருவேன், எல்லாமே பார்ப்பேன். ஆனால் கல்லாப்பட்டி சாவியை அவங்க பையன்கிட்ட தர மாட்டார். அது இல்லாமல் ஒரு கடை இருக்குது வச்சுருக்காங்க. கல்லாப்பட்டி சாவியை பையன்கிட்ட தர மாட்டார். அவருடைய கல்லாப்பட்டி சாவியை, ஒரிஜினல் பீரோ சாவி, அந்த லாக்கர் சாவி யாருக்கும் தர மாட்டார். அப்போ தண்டாலப்பட்டி நான் ஏமாத்தணும்னு நினச்சா அந்த குடும்பத்தை அசால்ட்டாக ஏமாற்றலாம். அன்னைக்கு ஒருத்தர் ஏமாற்றி நம்ம ஒரு குடும்பத்தையே கருவறுக்க முடியுமானா நிச்சயமாக அடுக்கலாம். அடுத்தா என்ன நடக்குன்னா, என் குடும்பத்தில் என்ன ஒருத்தன் கருவறுத்துட்டு போயிடுவான், அவ்வளோதான் உண்மை. நீங்கள் யாரையாவது ஏமாத்துறீங்க அப்படின்னா நான் ஏமாற்றவே மாட்டேன். ஒரு தடவை 10,000 ரூபா கொடுக்குறாரு, 10,100 ரூபா கொடுக்குறாரு, 100 ரூபா பணம் கூட இருக்குன்னு சொல்லி கணக்கு கொடுக்குறேன். ஒரு தடவை 9,800 ரூபா கொடுக்குறாரு, 200 ரூபா குறையுதுப்பான்னு சொல்லி கொடுக்குறேன். நான் ஐயான்னு தான் சொல்லுவேன், முதலாளின்னு சொல்ல மாட்டேன், ஐயான்னு தான் சொல்லுவேன். 200 ரூபா குறையுதுயா என்னன்னு தெரியலைங்கன்னு சொல்லி கொடுத்துருவேன். இது மாதிரி என்னையே டெஸ்ட் பண்ணி என்னை டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அந்த சாவியை என்கிட்ட கொடுக்குறார். பையன் வந்து இருக்கல என்கிட்ட சொல்லி, எப்பா போய் அந்த வெள்ளை பையில போய் இந்த பையில பணம் வைப்பாங்க. அப்போல்லாம் எப்படின்னா வெள்ளை கலர் பைய, மஞ்சள் கலர் பைய, சிவப்பு கலர் பைய, பச்சை கலர் பைய, இந்த பையில் இந்த பணம், இந்த பையில் இந்த பணம்னு அப்போல்லாம் அப்படி தான். இங்கெல்லாம் மொத்தமாக வைக்க மாட்டோம், வரிசையாக அடுக்கிறது கிடையாது. இந்த வெள்ளை பை வந்து இந்த மில்லு பணம்ப்பா, இந்த பணத்தில் 2 கட்டு எடுத்துட்டு வா, அந்த மில்லு பணம் அதில் ஒரு 3 கட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வர சொல்லுவார். என்கிட்ட சாவி கொடுப்பார். அப்போ அவங்க பையன் வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லி அடிப்பான், அடித்து தாலி பண்ணுவான். நான் இருக்கல, மீட்டிங் நடக்கலை, இவன்கிட்ட சாவி கொடுத்து பணம் எடுத்துட்டு வர சொல்கிறாரே, என்கிட்ட பணம் எடுத்து கொடுக்க மாட்டேங்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா, நான் ஒரு சொந்த பிள்ளைன்னு, நீ என்னைய பற்றியா அவனை பற்றியா அப்படின்னா பயங்கர சண்டை வரும். அது மாதிரி சண்டை வரையில அவர் வந்து எனக்கு ஒரு ஒரு அந்த என்னை என் கூட நான் கூட இருக்கிறனால என்ன தரம் பார்த்து வைக்கணுமேன்னு சொல்லிட்டு அவரோட பங்கு ஒரு மில்லில் ஒரு பங்கை கூடியும் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வரையில என் பேரில் எழுதி கொடுறா, இவன் கோவிந்து பேரில் எழுதுறான்னு சொல்கிறேன்ல. அவன் என்ன சொல்கிறான், பையனுங்க சரிக்கு சமமாக உட்கார வைக்கிற வேலைக்காரனை நீ வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி எனக்கு எழுதி முதல் நாள் ராத்திரி வரைக்கும் எனக்கு தான் பங்கு இருந்தது. அடுத்த நாள் காத்தால என் பங்கை மில்லு பங்கை மாற்றுறாங்க, மாற்றி வேற ஒருத்தருக்கு எழுதி தராங்க. இப்போ எழுதி கொடுத்தவரும் உயிரோடு இல்லை. நல்லா கேட்டுங்க. எனக்கு ஐயா இருக்கார் பாருங்க, அவரும் இந்த புள்ள நல்லா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கானே வளரட்டும் சொல்லி அவர் முத முதல்ல இப்போ இவ்வளோ எழுதி தரமாட்டேன்ட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா பணம் கொடுக்குறாரு என்கிட்ட. நீ போடா பொழைச்சிக்கடா போடா. 10,000 அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 ரூபா கொடுக்குறாரு. என் வாழ்க்கையில் இன்னமும் நினச்சா அப்படியே உடம்பெல்லாம் புல்ல அரிக்குது. ஏமாத்துன்னு நினச்சா அந்த 10 பை பணத்தை அப்படியே எடுத்து போன நகை அப்படியே தண்டாலப்பட்டிக்குள்ளே அவ்வளோ நகை இருக்கும். ஒரு விஷயத்தை தொட மாட்டேன்.
ஏன் இன்னைக்கே நான் உண்மையை சொல்கிறேனே, இந்த சொக்கு என்னட்ட சாவி கொடுத்துருக்காரு, இந்த ஆஃபீஸ் சாவி நான் வச்சுருக்கேன். வருவேன், லைவ் போடுவேன். நான் அந்த டிராவை திறக்கிற வேலையோ இல்லை என்ன நோட்டு புக் இருக்குது, இந்த கோமதி சக்கரம் இருக்கா, என்ன இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி போட்டு போகணுங்கிற எண்ணமே இருக்காது. நான் எதையுமே தொட மாட்டேன். உட்காருவேன், லைவை போடுவேன். நம்மள்ட்ட அந்த சாவி கொடுத்த அந்த மரியாதை, ஏன் அந்த நாணயம், அந்த நாணயம் இருந்தால் தான் பொழைக்க முடியும். அப்போ என்கிட்ட அந்த என் முதலாளி வந்து 10,000 ரூபா கொடுத்து என் பையன் இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, உனக்கு இடத்தையும் எழுதி தர மாட்டேன்டா, நீ போய் வெளியில் போய் பொழைச்சிக்கடான்னு சொல்லி என்னை வெளியே தள்ளுறாரு. போடா, என்னை விட்டு போடா அப்படின்னு சொல்லி ஒரு 10,000 ரூபா காசு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நான் போய் வேற மில்ல போய் நெல்லை போட்டு அதை போட்டு இதை போட்டு உருவாக்கி நான் 10 கோடி அளவுக்கு பெரிய லெவலில் நான் ஜெயிக்கிறேன். ஆனால் எனக்கு மில்லு பங்கு தரலைன்னாங்க பாரு, அந்த மில்லு இன்னைக்கு ஓடவும் இல்லை. அந்த அவங்களுடைய பையனுங்க தண்டமாகவே போயிட்டாங்க. சொத்து பத்து இருக்கு, அவ்வளோதான் விஷயம். நான் இன்னைக்கு ஜெனியூனாக இருக்கேன். ஏன்னா நான் ஒரு குடும்பத்தை ஏமாத்தணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. இன்னைக்கு நான் பெரிய லெவலில் ஒரு டயத்தில் கஷ்டப்பட்டேன். ஒரு ஃபீல்டு ஏறினேன், உலகம் வந்து பூமி வந்து சுற்றுறது. ஒரு டயத்தில் இறங்கினேன், திருப்பி இப்போ ஸ்டாண்ட் ஆகிட்டேன். நான் வாங்கின பணம் வாங்கினட்டெல்லாம் நல்லபடியாக நாணயமாக கொடுத்துருங்கிற நம்பிக்கை வந்துச்சு. ஒரு 9,000 கோடி கொடுத்தாச்சுன்னு ஒரு 50 லட்சம் பாக்கி இருக்குது, அவ்வளோதான். 50 லட்சம் சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதை கொடுத்துட்டேன்னா நான் ஜெனியூனால் ஆகிட்டேன். யாரையும் ஏமாத்தலை. இன்னும் தரணும், நான் ஒரு 50 லட்ச ரூபா பாக்கி தரணும், எல்லாத்தையும் கொடுத்துருவேன். ஆனால் 10 கோடி ரூபா இழந்தேன். என்கிட்ட சொத்து இருக்குது, சொத்து இல்லாமல் இல்லை, சொத்து இருக்குது, 8 வீடு இருக்குது, சொத்து இருக்குது, சொத்துலாம் இல்லாமல் இல்லை. ஆனால் நான் நினச்சிருந்தேன்னா என் முதலாளிய அந்த பையில வச்சிருந்தார் பார்த்தீங்களா பணம், அப்படியே கருப்பாக தூக்கலாம். ஏன் தூக்கல? அதுதான் நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. என் தலைவர் வந்து என்கிட்ட சாவி கொடுத்துருக்காரு, இந்த ஆபீஸ் சாவி என்கிட்ட இருக்கு, அதான் நம்பிக்கை. கோவிந்த் எதையும் தொட மாட்டேன், நான் எதையுமே எடுக்க மாட்டேன். ஒரு எவ்வளவோ புக்கு இருக்கும், எது இருக்கு, நான் எதையுமே பார்க்க மாட்டேன். ஏன் கோமதி சக்கரம் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு, எதை வேணால் அள்ளிட்டு போகலாம். ஏன் நம்மள்ட்ட சாவி கொடுத்துருக்காரு? அவர்கிட்ட சாவிக்கு அப்புறம் என்கிட்ட சாவி கொடுத்தோம்னா என் முதலாளி கொடுத்த மாதிரி என் சொக்கு கொடுத்துருக்காரு. இதுதான் உண்மை, சத்தியம். அப்போ நான் யாரையும் ஏமாத்துறேன் மாட்டேன். என் பணம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் செலவு பண்ணிட்டு போகிறாளே ஒழிய நான் ஏமாற்ற மாட்டேன். அப்போ எங்கள் முதலாளி அன்னைக்கு 9800 ரூபா கொடுத்த அன்னைக்கு 200 ரூபா காணான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, குறையுது நம்ம. அப்போ என் பேரில் 10 எழுதிக்குப்பா, நான் 200 ரூபா எங்கேயோ விட்டுட்டேன்ப்பான்னு சொன்னதுனால என்னுடைய முதலாளி பெரிய பொக்கிஷ சாவியை கொடுக்குறாரு. சாவியை வச்சிருக்காருன்னா பெரிய விஷயம். அந்த வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்கும், அந்த வீட்டில் மட்டும்தான் டெக்கு இருக்கும், அந்த வீட்டில் மட்டும்தான் கார் இருக்கும், அந்த வீட்டில் மட்டும் தான் டூ வீலர் இருக்கும். பெரிய மில்லு, பெரிய மிராஸ்தார், பெரிய பரம்பரை பணக்காரர். மாடு 10 நிற்கும். வாழ்க்கைன்னா அது ராஜ வாழ்க்கை. அதுல சாவியை என்கிட்ட கொடுக்கல, எப்படி இருக்கும்? அப்படி என்ன மரியாதை? அதுதான் உண்மை. சொல்ற வேலையை அப்படியே டான் டான்னு கேட்பேன். 96ல் அவருக்கு ஒரு வீடு கட்டினேன், அட்டகாசமாக கட்டி விட்டேன் வீடு.
13 லட்ச ரூபாய்க்கு தான் அன்னைக்கு வீடு கட்டினேன். இன்னைக்கு அதே வீடு கட்டினா 13 கோடி ஆகும். அந்த மாதிரி வீடு கட்டிங்க. சூப்பர் வீடு, அட்டகாசமான வீடு, உண்மையை சொல்கிறேன். அப்போ ஏன் ஏமாத்தணும்னு நினச்சா ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட பணம் அவ்வளோதான் இருக்குது. நம்ம அவனை அடித்து காலி பண்ணால் நம்ம என்ன ஆகும்னா நம்ம சின்ன பின்ன மாதிரி நம்ம குடும்பம் வீணாக போயிடும். இன்னைக்கு பாருங்கள், ஆண்டவன் முடிந்த பாருங்க, நான் அந்த குடும்பத்தை, அந்த முதலாளி குடும்பத்தை நான் ஏமாற்றவே இல்லை. எனக்கு 10,000 ரூபா கொடுத்து என்னை அனுப்பிச்சார், வழி அனுப்பிச்சார், போடா நீ போய் பொழைச்சிக்கடா அப்படின்னாரு. ஆனால் இன்னைக்கு நான், என் தம்பி, என் பையன் அப்படியே ஜம்முன்னு சந்தோஷமாக வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறேன், நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. படுத்தா தூக்கம் மக்கள் 9 மணி ஆயிடுச்சுன்னா எங்கேயாவது தான் வருதுன்னு தெரியாது. தூக்கம் செம்ம தூக்கம் தூங்குவேன், நல்லா தூங்குவேன், நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன். என்ன இருக்கு, இந்த தூக்கம் வராது. கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறவனுக்கு ஊசியை போட்டு தூங்கணும், இல்லைன்னா சரக்கு அடிச்சு தூங்கணும். நம்ம எப்பயுமே பிறருக்கு நல்லது பண்ணு, நீ ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். நீ பிறரை ஏமாத்துன்னு நினைக்காத, நீ ஏமாந்து போயிடுவ. பிறரை வேரோட, அதாவது கரு மண்ணோட வேரோட புடுங்கி எரிஞ்சினா உன்னுடைய குடும்பம் வேரோட புடுங்கப்படும். நீ எதை செய்கிறாயோ அது பல மடங்காக உனக்கு கிடைக்கும். அதுதான் உண்மை. நான் எவ்வளோ பேருக்கு அன்னதானம், 10 லட்ச ரூபா கடன் வாங்கி அன்னதானம் பண்ணேன் ஒரு டயத்துலலாம். ஆண்ட முன்னேற்றம் நீங்கள் நல்லா தான் இருக்கேன், சூப்பராக இருக்கேன், தைரியமாக அன்னதானம் பெரிய லெவலில் பண்ணுங்க சார். நான் ஒரு 28 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன் சார். செம்ம வேலை சார் அது. முதல்ல வந்து 2 படி போட்டேன் சார். அப்புறம் 2 படினா 3 கிலோ. அப்புறம் 5 படி போட்டேன் சார். அப்புறம் கா மூட்டை போட்டேன் சார். கா மூட்டைனா 18.5 கிலோ. அப்புறம் அரை மூட்டை போட்டேன் சார். அப்புறம் ஒரு மூட்டை போட்டேன் சார். இப்படி தான் நான் படிப்படியாக உயர்ந்தேன். ஸ்ரீரங்கம் தேர், சமயபுரம் தேர், திருவள்ளுவர் அப்படின்னு என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பூச்சூர் இதெல்லாம் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டே இருப்பேன். அவ ஊரில் எங்கே திருவிழானாலும் அன்னதானம் எல்லா ஊருக்கும் அரிசி கொடுப்பேன். அந்த தர்மம் நம்ம உயிரை காப்பாற்றும், அவ்வளோதான். நம்ம தலைமுறையை காப்பாற்றும், அவ்வளோதான் விஷயம். உண்மையை சொல்கிறேன், நிச்சயமாக யாரையாவது நீங்கள் ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுத்தமாக ஏமாந்து போயிடுவீங்க. யாரையும் ஏமாற்ற நினைக்காது. அதான் நேற்று அண்ணன் சொக்கண்ணன் சொன்னது என்ன கிடையாது, நிச்சயமாக நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். எங்கள் டீமில் ஒரு ஆள், நான் அதை சொல்லணும்னு ஆசைப்படக்கூடாது. யாராக இருந்தாலும் நம்ம ஏமாத்துறோம்னு நினச்சா அது மிகப்பெரிய தவறு. ஏமாத்துறோன்னு நினச்சா இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நம்ம குழந்தைய காலி பண்ணும், நம்ம குழந்தையோட சேர்த்து நம்மளையும் காலி பண்ணுங்கிற உண்மையான விஷயத்த சொல்கிறேன். இப்போ நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய மாட்டு மாட்டிக்கிட்டார் நம்மால். அப்போ நான் ஏமாத்தணும்னு நினச்சேன் எப்படி வேணால் ஏமாற்றி எவ்வளவோ பணம் நகையை அள்ளி போட்டு வந்து நான் சம்பாரிச்சிடலாம். அப்போ அந்த 10,000 கொடுத்து அதுவும் அந்த பங்கை வந்து நம்ம வேலைக்காரனை நமக்கு முன்னாடி மீட்டிங்கில் சரிக்கு சமமாக உட்கார வைக்கணுமான்னு அவர் பையன் சொன்னதுக்கப்புறம் என் முதலாளி என்ன பண்ணுறாரு, 10,000 வச்சுக்கிடா போடா சம்பாதிடா அப்படிங்கிறார். 10,000 ஒரு கோடிக்கு சமம் இன்னைக்கு. அன்னைக்கு 10,000, 25 வருஷத்துக்கு முன்னாடி 10,000னா சொல்ல முடியாது, வாயில்லா வார்த்தை. 25 வருஷம் இல்லை, 35 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 அப்படியே 100 ரூபா நோட்டு.
அப்படியே எது வேணாலும் செய்யலாம் சார். நம்ம நியாயம் தர்மம் தான் சார் நிலைக்கும். நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுக்கும் சார். எல்லாத்தையும் அடித்து சொலட்டி எடுத்துகிட்டு போயிடும் சார். நான் உண்மையை சொல்கிறேன் சார். நான் உண்மையான விஷயத்தை சொல்கிறேன் சார். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றாதீங்க சார். புறம் பேசாதீங்க சார். பணம் இன்னைக்கு வர்ற மாதிரி இருக்கும் சார், எல்லாத்தையும் வலிச்சு கொண்டு போயிடும் சார். உண்மையை பேசுகிறேன் சார். சார் நீங்கள் 10 கோடி ரூபா சம்பாரிச்சா நீங்கள் எப்படி சார் விட்டீங்க? நிச்சயமாக அது ஒரு நாள் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நான் சொல்கிறேன், அது என்ன தப்பு பண்ணீங்க நான் விஷயத்தை நான் சொல்கிறேன், நானும் சொல்கிறேன். அது வலிச்சு எடுத்துகிட்டு போயிடும் சார். பணத்தை எப்படின்னா எப்படி கொடுக்குதோ அப்படி வலிச்சு, ஒருத்தர் ஏமாத்துறீங்கன்னா வலிச்சு எடுத்துகிட்டு போகும் சார். உண்மை. நான் நிச்சயமாக 10 கோடி ரூபா சம்பாரிச்சு எப்படி சார் ஒரு கடனாகி மாட்டிக்கிட்டீங்கிற விஷயத்தை நிச்சயமாக ஒரு நாள் சொல்கிறேன். நீங்கள் யாரையும் ஏமாத்தாதீங்க. நம்ம பணம் நமக்கு நிச்சயமாக வரும். நம்ம யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. ஏதோ ஆசைப்படுங்க, நியாயமாக ஆசைப்படுங்க, தர்மமாக செய்யுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லி ஏமாற்றாதே ஏமாறாதேங்கிற விஷயத்தில் சொல்லி வாழ்க்கையில் இன்றைக்கி நல்ல தலைப்பு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதே மாதிரி நேற்று வந்து கிளாஸ் சூப்பராக போச்சு. நான் கிளம்பிட்டேன் 7 மணிக்கு. நேற்று விடியங்காலத்தில் 4:30 மணி வரைக்கும் கிளாஸ் நடந்திருக்கும். சொக்கு கிளாஸ் சூப்பரான கிளாஸு. மிஸ் பண்ணவங்க நிச்சயமாக வர கிளாஸுக்கு வாங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்குங்க. பெண்கள்லாம் வந்து கற்றுக்கிட்டா தான் நீங்கள் டிராயிங் போடக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டுக்கு டிராயிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற நீங்கள் கான்டாக்ட் பண்ண நம்பர் அப்படின்னா மனச்சல் அரிசி வேணாலும் நிச்சயமாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 73 39 124 224, 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும், நிச்சயமாக நல்லதே நடக்கும் சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரநடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.